ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைம்மான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மனக்கென்னு விடியானை பரிகாத்தவம் யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் முப்பத்தி எட்டு கிழக்கு சித்திரை வீதி பங்குனி கோரத மூலை கலியுகராமன் திருச்சுற்றில் ஸ்ரீ எம்பெருமானார் வடக்கு கிழக்கு சித்திரை வீதிகளின் சந்திப்பருகே கிழக்கு பக்கம் ஏற்படுத்தி பராமரித்த கோசாலை அருகே இருந்த பங்குனி திருத்தேர் கோரதம் என அழைக்கப்பட காரணமான கோரத மூலை அங்குனி பிரம்மோற்சவ ஒன்பதாம் திருநாள் முடிவில் நம்பெருமாள் கோரதம் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்து அருள் பாலிக்கிறார் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா பஞ்சாங்க ஸ்ரவணம் श्रीगोविन्द गोविन्दगोविन्दः अस्य महा श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्याम, शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः आळ्वार् एम्बर्माणार्जीयर्त्रिवडिगले चरणं तिरुवडिगले चरणम्